Hi friends, good evening. நம்ம TNPSC exam வரக்கூடிய எல்லா சம்மும் கண்டிப்பாக தமிழ்லேயே பார்த்துட்டே வரோம். நம்ம வந்து ஆல்ரெடி ஃபுல் ஃபுல் இங்கிலீஷில் வந்து எல்லா சாப்டரும் போட்டு முடிச்சிட்டோம். நம்ம வந்து இப்போ கண்டிப்பாக தமிழில் வந்து எல்லா வீடியோஸும் போட்டுகிட்டே வரோம். சாப்டர் வைஸாக, ஷார்ட்கட் வைஸாக ஃபுல் ஃபுல் போட்டே வரோம். ஸோ நீங்கள் நம்மளோட எந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் எல்லா வீடியோஸும் பார்க்கணும் அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் வந்து ஆப்டிடியூட் இன் தமிழ்னு இருக்கும், அது மாதிரி ஆப்டிடியூட் இன் இங்கிலீஷ்னு இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம். ஓகே, நம்ம எக்ஸாம் எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணணும்னு பார்ப்போம். இந்த மாதிரி சம் வந்து கண்டிப்பாக எல்லா TNPSC எக்ஸாம்லையுமே இருக்கும். இது எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். ஜஸ்ட் அது ஒன்றுமே இல்லை, நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அதை அப்படி எழுதணும் அப்படின்னா ஆன்சர் வந்துடும். இப்போ இது நம்ம வந்து மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் இருக்குது. இதை நம்ம மாற்றோம் அப்படின்னா 3 × 1 3 - 1, அப்போ வந்து 2/3 வரும்.
யூடியூப்ல இது டீசல் இதெல்லாம் போனோம்னா சரியான வருமானம்.
அதுக்கடுத்து இதை பண்ணோம் அப்படின்னா 4 × 1 4 - 1 3, 3/4. அடுத்து இங்கே பண்ணோம் அப்படின்னா 5 × 1 5 - 1 4/5. இதே மாதிரி போய்கிட்டே இருக்கும். கடைசியில் 100 × 1 100 - 1 99/100. ஓகே, இப்போ இதை அடித்தோம் அப்படின்னா இது இதுவும் அடியாயிரும், இது இதுவும் அடியாயிரும். இதே மாதிரி இப்போ இங்கே ஒரு 5 இருக்கும், இங்கே என்ன வந்திருக்கும் 5/6 தான் இருந்திருக்கும், இது அடியாயிரும். அது மாதிரி 6, இங்கே 6/5 வந்துருக்கும். இது மாதிரி எல்லாமே அடியாயிட்டே போயிடும். கடைசியில் இங்கே என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 98/99 தான் இருந்திருக்கும். அப்போ இங்கே 98 அடியாயிரும், இங்கே இருக்கக்கூடிய அடியாயிரும். இது அடித்தோம் அப்படின்னா கடைசியில் என்ன மிச்சம் இருக்கும், முதல்ல இருக்க ரெண்டும் கடைசியில் இருக்க 100 மட்டும் தான் மிச்சம் இருக்கும். 2/100. இதை அடித்தோம் அப்படின்னா ஆன்சர் 1/50. ஸோ அதோட ஆன்சர் வந்து 1/50. இந்த மாதிரி நம்ம பார்க்கறதுக்கு தான் பெருசாக இருக்கும். ஜஸ்ட் இதில் என்ன இருக்கோ நீங்கள் அதை அப்படியே எழுதிட்டீங்க அப்படின்னா ஆன்சர் சிம்பிளாக வந்துடும். ஸோ இது அந்த மிக்ஸ் ஆகி இருக்கிறத வந்து நம்ம கரெக்டாக எழுதிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிடலாம். ஓகே, நம்ம சேனல் வந்து நம்ம கண்டினியூஸாக எல்லாமே ஃபுல் ஃபுல் ஷார்ட்கட்லேயே போட்டே வரோம். நீங்கள் உங்களோட மொத்த வீடியோஸ் நம்ம பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள். எதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் உடனே உடனே வரும். Thank you.